நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கம்ஃபோர்ட்டர் டிஜிட்டல் சேனல், உங்கள் மெய்யான தேற்றரவாளர்.
Subscribe to Jesus Redeems YouTube channel and click the notification bell. Watch Jesus Redeems programs in Tamil, Hindi and Kannada languages in Comforter Digital TV. Listen to our 24/7 Comforter radio broadcast and subscribe to Evangel OTT and watch hundreds of Christian short films and videos and be blessed. Download Comforter TV and Radio app today. Make use of Jesus Redeems programs available on various social media platforms. Spread the revival fire.
குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டம். குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்று சொல்வார்கள். எல்லாருடைய வீட்டிலும் குடும்ப ஜெபம் நடைபெற வேண்டும் என்றும் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கிற பிரத்யேக நோக்கத்துடன் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் மூலமாக தொடங்கப்பட்ட திட்டம்தான் குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டம். 2003ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டத்தில் இதுவரை சுமார் 90,000 குடும்பங்கள் இணைந்து ஆசீர்வதிக்கப்பட்டு வருகின்றனர். இத்திட்டத்தில் இணைந்துள்ள அனைவரின் குடும்பங்களின் பாதுகாப்பிற்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் சகோதரர் mohanclazarus அவர்களும் இயேசு விடுவிக்கிறார் ஊழியர்களும் அனுதினமும் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுத்து வருகிறார்கள். நீங்களும் குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்து குடும்பமாக ஜெபிக்க விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். 9842735305 மற்றும் 04639353333. எங்களது Email முகவரி partners@jesusredeems.org.
ஆசீர்வாத நேரம்.
பிரியமானவர்களே, இது உங்க குடும்பத்துக்கான ஆசீர்வாத நேரம். உங்க குடும்பத்தை ஆண்டவர் நேசிக்கிறார். உங்க குடும்பத்துக்குள்ள சமாதானம், சந்தோஷம், ஆரோக்கியம், ஆசீர்வாதம் இருக்கணும். ஒரு பூரண ஆசீர்வாதம் அதை ஆண்டவர் விரும்புகிறார். அதற்கு தான் இந்த குடும்ப ஜெப நேரம். குடும்பமா யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அந்த வீட்டில எல்லாம் கர்த்தருடைய பிரசன்னமும் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் இருக்கும். ஒரு சொல் சொல்லுவாங்க, குடும்பம் இல்லாத, குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடுன்னு சொல்லி. மேல் கூரை இல்லைன்னா வெயில், மழை எல்லா ஆபத்தும் உள்ள வரும்ல. அப்போ ஒரு குடும்பம் பாதுகாப்பு ஆசீர்வாதமா இருக்கணுமான குடும்ப ஜெபம் உங்களை பாதுகாக்கும். உங்களுடைய குடும்ப ஜெபத்தை வச்சுதான் கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்க முடியும். அதனால தான் நீங்க குடும்பமா ஜெபிக்க வேண்டும் என்று உங்களை உற்சாகப்படுத்த நாங்க பாருங்க வாரந்தோறும் அரை மணி நேரம் அதுக்காக பிரயாசப்பட்டு உங்க குடும்பத்தோட சேர்ந்து நாங்க ஜெபிக்க காரணம் உங்களை உற்சாகப்படுத்தி நீங்க தொடர்ந்து ஜெபிக்கணும் என்பதுக்காக. அப்ப நீங்க செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு எல்லா நாளும் ஜெபிக்கணும். குடும்பமா ஜெபிக்கணும் தினந்தோறும். அது ரொம்ப முக்கியம். அப்ப நீங்க குடும்பமா ஜெபிச்சா நாங்க உங்களுக்காக ஜெபிப்போம். அதுக்கு குடும்ப ஆசீர்வாத ஜெப திட்டம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு ப்ரேயர் பிளான் கொடுத்திருக்கிறார். இந்த ப்ரேயர் பிளான் 2003 வருஷத்திலிருந்து இதுல நாங்க ஜெபித்து கொண்டு வருகிறோம் குடும்பங்களுக்காக. நம்ம ஜெபக்குழுல தினமும் இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப திட்டத்துல இணைந்திருக்கிற குடும்பங்கள் உங்க குடும்பத்துக்காக 4 மாவடியில நாங்க தினமும் ஜெபிக்கிறோம். உங்களுடைய குடும்பத்தின் பாதுகாப்பு, குடும்பத்தின் சமாதானம், குடும்பத்தின் ஆசீர்வாதம், என்னென்ன காரியத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு ஜெபிக்கணும்னு கர்த்தர் எங்களுக்கு சொல்லி இருக்கிறார். அந்த வேத வசனத்தை வைத்து ஜெபிக்கிறோம். இப்போ உங்க குடும்பத்துக்காக ஜெபிக்கணுமானா நீங்க ஒரு பங்காளராக இணையணும். நீங்க இணைஞ்சிட்டா உங்களுக்காகவும் ஜெபிப்போம். அதுக்கு எவ்வளவு காசு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? காசுலாம் கிடையாது, பணம் கிடையாது, கட்டணம் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் ஒரே கண்டிஷன், நீங்க குடும்ப ஜெபம் பண்ணணும். தினம் உங்க வீட்டில் ஒரு 20 நிமிஷம் குடும்ப ஜெபம் பண்ணணும். 20லேருந்து அரை மணி நேரத்துக்குள்ள 2 பாட்டு பாடுங்க, ஒரு வசனம் வாசிங்க, அப்புறம் ஜெபம் பண்ணுங்க. உங்க கிராமம், உங்களுடைய பட்டணம், உங்களுடைய சபை, தேசம் ஜெபிச்சுட்டு கடைசியா உங்களுடைய ஃபேமிலிக்காக ஜெபிங்க.
உங்களுடைய ஜெப குறிப்புகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்க. இன்னைக்கு கூட ஜெப குறிப்பை எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. அதை முன்னால் வைத்து ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இதுவரை இந்த திட்டத்தில் 87,900 பங்காளர்கள் குடும்பங்கள் இணைந்திருக்கிறாங்க. 87,900 குடும்பங்கள். உங்க குடும்பம் இணைஞ்சிருக்குதா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஒரு ஃபோன் பண்ணணும், அவ்வளோதான். அதாவது 9842735305 அப்படின்ற ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணணும். அல்லது 04639353333 இந்த நம்பர். அல்லது partner@jesusredeems.org அதுக்கு நீங்கள் தகவல் கொடுங்க. குடும்ப ஆசீர்வாத ஜெப திட்டத்தில் நாங்கள் ஃபேமிலியை இணைய விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டா உங்களுக்கு இப்படி ஒரு கவர் அனுப்புவாங்க. இதுக்குள்ள ஒரு ஃபார்ம் இருக்குது, அதை நீங்கள் ஃபில்லப் பண்ணி எங்களுக்கு அனுப்பணும். உங்களுடைய குடும்ப விவரங்கள் ஃபோட்டோ ஒட்டி, உங்கள் குடும்ப ஃபேமிலி ஃபோட்டோ ஒட்டி, பெயர், முகவரி, விளக்கம் தரும், அப்புறம் என்னென்ன காரியத்துக்கு ஜெபிக்கணும், முக்கியமான ஜெப குறிப்பு எழுதி உள்ளுக்குள்ளே நாங்கள் ஒரு கவர் வச்சுருக்கிறோம் ப்ரௌன் கலரில். அதில் நீங்கள் உள்ளே வச்சு அந்த ஃபார்ம் அனுப்பிடலாம். அது வந்து சேர்ந்த உடனே இந்த திட்டத்தில் உங்களை இணைத்து கொண்டு உங்கள் குடும்பத்துக்காகவும் நாங்கள் தொடர்ந்து தினந்தோறும் ஜெபம் செய்வோம். அப்போ அதில் வந்து நீங்கள் பங்காளராக சேர்ந்து கொள்ள உடனே ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, அல்லது அந்த இமெயில் அட்ரஸ்க்கு உடனே தகவல் தெரியப்படுத்துங்க. உங்கள் குடும்பத்தை நாங்கள் இந்த ஜெப திட்டத்தில் இணைத்து கொண்டு தினமும் உங்களுடைய குடும்பத்துக்காக ஜெபிப்போம். இந்த குடும்ப ஜெபம் ஆரம்பித்த பிறகு நிறைய குடும்பத்தில் அற்புதங்கள். கணவர் ரட்சிக்கப்பட்டுட்டார், பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டுட்டாங்க, கடன் பிரச்சனை மாறிவிட்டது, குழந்தை செல்வம் வந்து விட்டது, தடைகள் நீங்கிவிட்டது, நிறைய அற்புதங்கள். அப்போ இது மாதிரி குடும்ப ஜெபம் ஆரம்பிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டவங்க சாட்சி சொல்லி இயேசுவை மகிமைப்படுத்துவாங்க. நீங்க அப்படி நன்மை பெற்றிருந்தா எங்களுக்கு ஃபோன் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. உங்க வீட்டுக்கே வந்து நம்முடைய ஊழியத்தில் சகோதரர்கள் வந்து உங்களுடைய அனுபவத்தை ஷூட் பண்ணி கொள்ளுவாங்க. நீங்க குடும்ப ஜெபம் பண்ண ஆரம்பிச்ச பிறகு என்ன ஆசீர்வாதம் எல்லாம் உங்க வீட்டில் வந்துச்சு அப்படின்றத நீங்க சொல்லலாம். அதுக்கு 04639353535 அந்த ஃபோன் நம்பர். இன்னொரு நம்பர் 04639353333 இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அல்லது partner@jesusredeems.org அப்படின்றதுக்கு நீங்கள் தகவலை தெரியப்படுத்துங்க. இந்த ஃபார்ம் அனுப்பி வைப்போம். அதை நிரப்பி அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்காக ப்ரேயர் ஜெபிப்பதற்கான லிஸ்டில் உங்களுடைய பெயர்களை வைத்து ஜெபம் செய்வோம். சரி, இந்த நேரத்தில் முதல்ல ஒரு பாடல் பாட போகிறோம். எல்லாரும் சேர்ந்து கைத்தட்டி பாடணும். வீட்டில் இருக்க எல்லாரும் பார்வையாளராக இருக்கக்கூடாது, ஜெபத்தில் பங்கு பெறுகிறவங்களா இருக்கணும். முதல்ல ஒரு பாட்டு பாட போகிறோம். எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன். ரொம்ப அருமையான பாடல், எனக்கு ரொம்ப பிடித்த பாடல். நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த பாடலை பாட போகிறோம். ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம்.
எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன், உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன். இரத்தம் சிந்தி மீட்டவரே, இரக்கம் நிறைந்தவரே, இரத்தம் சிந்தி மீட்டவரே, இரக்கம் நிறைந்தவரே, ஐயா இரக்கம் நிறைந்தவரே, ஐயா இரக்கம் நிறைந்தவரே, உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன், உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன். அபிஷேகித்து அணைப்பவரே, ஆறுதல் நாயகனே, அபிஷேகித்து அணைப்பவரே, ஆறுதல் நாயகனே, எங்கள் ஆறுதல் நாயகரே, எங்கள் ஆறுதல் நாயகரே, உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன், உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன். உந்தன் பாதம் அமர்ந்திருந்து ஓயாமல் முத்தம் செய்கிறேன், உந்தன் பாதம் அமர்ந்திருந்து ஓயாமல் முத்தம் செய்கிறே, ஐயா ஓயாமல் முத்தம் செய்கிறே, ஐயா ஓயாமல் முத்தம் செய்கிறே, உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்? உம்மை எப்படி நான் பாடுவேன்? என்ன சொல்லி நான் துதிப்பேன்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஆமென்.
ஆண்டவரை துதிப்பது எவ்வளவு சந்தோஷம் பார்த்தீங்களா? அவரை துதித்து அல்லேலூயான்னு பாடும்போதே பெரிய மகிழ்ச்சி, புது பலன் உண்டாகிறது. இப்ப இன்னொரு பாடல் பாட போறோம். தெரிந்த பாடல் தான். நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. ஆண்டவரை அந்த அவர் செய்த அவருடைய கிரியைகள் நன்மைகளை நினைத்து சொல்லி பாடணும். அப்போ ஒரு பெரிய சந்தோஷமான மகிழ்ச்சி உண்டாகும். பயப்படுகிற சூழ்நிலை எல்லாம் விலகி போய்விடும். சேர்ந்து பாடலாமா?
நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. யாக்கோபின் தேவனின் அடைக்கலம், யெகோவா தேவனே என் பலன். யாக்கோபின் தேவனின் அடைக்கலம், யெகோவா தேவனே என் பலன். கலக்கமில்லை பயங்கள் இல்லை வாழ்விலே, நான் இருப்பதோ கர்த்தரின் கரத்திலே. கலக்கமில்லை பயங்கள் இல்லை வாழ்விலே, நான் இருப்பதோ கர்த்தரின் கரத்திலே. நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. காலைதோறும் புதிய கிருபை தருகின்றீ, காலமெல்லாம் கருத்தாய் என்னை காக்கின்றீ.
காலைதோறும் புதிய கிருபை தருகின்றீ, காலமெல்லாம் கருத்தா என்னை காக்கின்றீ. வலப்புறம் இடப்புறம் நான் விலகினா வார்த்தையாலே என்னை திருத்தி நடத்துவீ. வலப்புறம் இடப்புறம் நான் விலகினா வார்த்தையாலே என்னை திருத்தி நடத்துவீ. நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை.
கர்த்தர் நமக்கு பலன், அரண், பாதுகாப்பு. அவர்தான் நம்முடைய குடும்பத்திற்கு முழு பாதுகாப்பை தருகிறவர். யோபுவையும் அவன் குடும்பத்தையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் வேலி அடைத்து பாதுகாத்தார் அப்படின்னு வாசிக்கிறோம்ல. உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாக்கிற ஒரு தேவன் நமக்கு பலனாயிருக்கிறவர். அதற்காக அவர் ஒரு காரியம் செய்திருக்கிறார். வேத புஸ்தகத்துல எண்ணாகமம் 19ஆம் அதிகாரம். நம்ம தொடர்ச்சியா பைபிளை தியானித்து கொண்டு வரோம்ல. இன்றைக்கு எண்ணாகமம் 19ஆம் அதிகாரத்துல 2வது வசனம் பாருங்க. 195வது பக்கம் பழைய ஏற்பாட்டுல. கர்த்தர் கற்பித்த நியம பிரமாணமாவது பழுதற்றதும் ஊனமில்லாததும் நுகத்தடிக்கு உட்படாததுமாகிய சிவப்பான ஒரு கிடாரியை உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லுங்கள். அதை எலெயாசார் என்னும் ஆசாரியனிடத்தில் ஒப்பு கொடுங்கள். அவன் அதை பாளையத்திற்கு வெளியே கொண்டு போக கடவன். அங்கே அது அவனுக்கு முன்பாக கொல்லப்பட கடவது. அப்பொழுது ஆசாரியனாகிய எலெயாசார் தன் விரலினால் அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து ஆசரிப்பு கூடாரத்துக்கு எதிராக 7 தரம் தெளிக்க கடவன். பாருங்க, ஒரு பலி செலுத்துகிற காரியத்தை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். சிவப்பான ஒரு கிடாரியை கொண்டு வரும்படி சொல்லு. அது பழுதற்றதா இருக்கணும், ஊனமில்லாததா இருக்கணும், நுகத்தடிக்கு உட்படாததுமாகிய அந்த சிவப்பான கிடாரி. அது எதற்காக அப்படின்னா, ஜனங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும்படி பாவத்தை போக்கும் பலியாக அது ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அது பட்டணத்திற்கு வெளியிலே, அப்போ பட்டணத்துக்குள்ள இல்லை, சொல்லப்பட்டது பாருங்க, பாளையத்திற்கு வெளியிலே ஜனங்கள் வசிக்கிற இடத்தை விட்டு வெளியில கொண்டு போகப்பட்டு அங்குதான் அதனுடைய ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அதன் மூலமாக பாவ தோஷம் நீங்கி ஒரு சமாதானம் சந்தோஷம் உண்டாகும் என்பதாய் சொல்லப்படுகிறது. இப்போ கூட இப்போ இடையில இயேசு கிறிஸ்துடைய மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு பலி எல்லாம் போய்விட்டாரு. இயேசுதான் ஒரே பலியாக சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்து விட்டார். ஆனா யூத மக்கள் அதை நம்பலல்ல. மறுபடியும் தேவாலயத்தை கட்டணும், கர்த்தருக்கு பலி செலுத்தணும் அங்க பிரயாசப்படுறாங்க. இந்த சிவப்பான கிடாரி அதை இப்ப கண்டுபிடிச்சு பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க அந்த சந்ததியையே என்பதாய் சொல்லப்படுகிறது. அது யூத மக்கள் செய்கிற காரியம். ஆனால் நமக்கு என்னன்னு சொன்னா, சிவப்பான ஒரு கிடாரி அப்படின்னா இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக சிவப்பான ஒரு மேல் அங்கியை அவருக்கு உடுத்தினாங்க. ஏன் இந்த மாதிரி சிவப்பான அங்கியை உடுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசுவை வாரினால் அடித்து சித்திரவதை பண்ணாங்க. தலையில முள்முடி சூட்டப்பட்டது, கோலினால் அடிச்சாங்க, அப்படியே ரத்தம் வடிகிறது. வாரினால் அடித்து முதுகெல்லாம் கிழிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டது ரத்தம். அப்போ இதை வெள்ளை அங்கியா இருந்தா டக்குன்னு ரத்தம் தெரியும், எல்லாம் ரத்தமா தெரியுமே. அந்த காயத்தையும் ரத்தத்தையும் மறைப்பதற்காக ரோம அரசாங்கம் அன்றைக்கு உள்ள போர் வீரர்கள் இயேசுவுக்கு சிவப்பான அங்கியை கொடுத்தாங்க. ஆனாலும் அவருடைய அந்த அங்கியும் இரத்தத்தினால் நனைந்தது. அவர்தான் சிவப்பான ஆட்டுக்குட்டி, நமக்காக சிலுவையில ரத்தம் சிந்த தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். அப்போ அந்த கிடாரி எப்படி பழுதற்றதா இருக்கணும், அது எந்த விதமான காயமோ அதுல ஊனமோ இருக்கக்கூடாது. பழுதற்றதும் ஊனம் இல்லாததும் நுகத்தடிக்கு உட்படாததுமா இருக்கணும். இயேசு கிறிஸ்து பாருங்க, பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து குற்றமற்றவராய் வாழ்ந்து தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, நகர வாசலுக்கு புறம்பே இயேசு பாடுபட்டார் என்பதாக. எருசலேம் பட்டணத்திற்கு வெளியில தான் அவர் ரத்த சிந்த மரித்தார். ரோமுடைய ஆட்சி காலத்துல தான் ஒரு குற்றவாளி, ஒரு அரசாங்கத்துக்கு விரோதமாய் கலகம் பண்ண குற்றவாளின்னு சொன்னா அவனை சிலுவையில் அறைந்து கொல்லுவாங்க. அதுக்கு ஊருக்கு வெளியில அந்த ஜனங்கள் போக்குவரத்து உள்ள இடத்துல, ஜனங்கள் பார்க்கக்கூடிய இடத்துல தான் அவனை சிலுவையில் அறைந்து தொங்க விடுவாங்க.
இயேசு கிறிஸ்துவும் அந்த பட்டணத்துக்கு வெளியில இருந்த கொல்கதா என்கிற மலை, கபாலஸ்தலம், மனிதனுடைய மண்டை ஓடு போன்ற அமைப்புள்ள ஒரு மலைப்பகுதி. அங்கதான் கொலைக்களம், சிலுவையில் அறைந்து கொல்லுவாங்க. இயேசு கிறிஸ்து அங்கதான் கொண்டு போய் அவரை சிலுவையில கிடத்தி கைகள் கால்களில் ஆணி அடித்து சிலுவையில தொங்க விட்டார்கள். அதுல ரத்தத்தை முழுமையாய் சிந்தி நமக்காக அவர் மரித்தார். அப்ப இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிக்கும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சாபத்திலிருந்து விடுதலை கொண்டு வரும், தோஷத்தை எல்லாம் மாற்றிவிடும். அதுக்காகத்தான் நகர வாசலுக்கு புறம்பே அவர் பாடுபட்டார் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. அவர் மரித்தாலும் மூன்றாவது நாள் மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட எழுந்தார். இந்த இயேசு கிறிஸ்துவை தான் நாம் விசுவாசிக்கிறோம். அப்ப அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்வார். உயிரையே கொடுத்திருக்கிறாரே உங்களுக்காக. உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா? தேவையை சந்திக்க மாட்டாரா? உங்களுடைய நிந்தையை மாற்ற மாட்டாரா? உங்களுக்கு ஒரு சுகத்தை தர மாட்டாரா? உயிரையே கொடுத்திருக்கிறாரே, ஏன் உங்களுக்கு தர மாட்டார்? விசுவாசிங்க. என் குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும், என் குடும்பத்தை விட்டு இந்த வியாதிகள் மாறணும், குடும்பத்தின் மீது இருக்கிற சாபங்கள் தோஷங்கள் எல்லாம் நீங்கணும் இயேசுவின் ரத்தத்தினாலே. சிவப்பான கிடாரியை போல நீங்க உங்களோட ரத்தத்தை எனக்காக என் குடும்பத்துக்காக சிலுவையில நீங்க சிந்தி கொடுத்தீங்களே, அந்த ரத்தத்தின் வல்லமையினால என் குடும்பம் மீட்கப்படணும், ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கும் போது உங்க வீட்டுக்குள்ள இன்று முதல் ஒரு மாற்றம் வரும். பாவக்கட்டுகள் நீங்கும், வியாதிகள் விலகும், பயப்படுத்துகிற ஆவிகள் எல்லாம் விலகி போகும். ஒரு மெய்யான விடுதலை, சந்தோஷம். இப்போ அதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, நீங்க தான் எனக்காக பலியான அந்த கிடாரியா நான் பார்க்கிறேன். நீங்க குற்றமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து எனக்காக பலியாக சிலுவையில் ஒப்பு கொடுத்தீங்க. அந்த ரத்தத்தின் வல்லமை இன்றைக்கு என் வீட்டுக்குள்ள வரணும். எங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் அந்த வல்லமை தொடணும். நாங்கள் எல்லாரும் மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும், உமக்குள்ளே பலன் அடையணும். அந்த மாதிரி ஜெபிக்க போகிறோம். இப்போ ஜெபிக்க முடியும், முழங்கால் படியிடுங்க. உங்களுடைய ஜெப குறிப்புகளை கூட எடுத்து முன்னால வைத்து கொள்ளுங்க. இப்போ நம்ம முதலாவது ஜெபிக்க போவது, உம்முடைய ரத்தம் என்னை பாவம் அற கழுவணும். அவர் மரித்தது நமக்காக மட்டுமல்ல, உங்க தெருவில் இருக்கிற எல்லாருக்காக, உங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற எல்லாருக்காக, உங்க கிராமம், பட்டணம், மாவட்டம், தேசம் எல்லாருக்காக இயேசு சிலுவையில ரத்தம் சிந்தினார்ல, தன்னை பலியாய் கொடுத்தார்ல, நகர வாசலுக்கு புறம்பே அவர் பாடுபட்டு ரத்த சிந்தி மரித்தார். இதை நினைத்த ஆண்டவரே, எனக்காக, எங்களுக்காக, எங்கள் ஜனத்துக்காக சிலுவையில ரத்தம் சிந்தினீங்களே, அந்த ரத்தத்தின் வல்லமையினால் ஒவ்வொருவரையும் மீட்டு கொள்ளணும், பாவ சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கணும், சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும்படி ஒரு மனம் திரும்புதலை உள்ளத்திலே உண்டாக்குங்க இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் எல்லா குடும்பத்துக்குள்ள இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் வரணும், பாவ மன்னிப்பின் சந்தோஷம் வரணும். அதற்கு ஒவ்வொருவருக்கும் உங்களை வெளிப்படுத்துங்க. எங்க கிராமத்துல, பட்டணத்துல, எங்க தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, பழகினவங்க எல்லாருக்குமே வெளிப்படுத்தும், வெளிப்படுத்தும். ரட்சியும் உம்முடைய ரத்தத்தின் வல்லமை அவளை சந்திக்கட்டும். பாவ சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கட்டும். உம்முடைய ரத்தத்தின் வல்லமை தொடுகிறதற்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதும் தகப்பனை, யார் யார் என்னென்ன தேவைக்கு ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அற்புதம் செய்யுங்க. வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க. பிசாசின் கட்டுகள் அறுக்கப்படட்டும். எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை, தைரியம் உண்டாகட்டும். தடைப்பட்டிருக்கிற நன்மைகள் வாய்க்கட்டும். குழந்தை செல்வம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். வருமானம் ஆசீர்வதிக்கப்படட்டும். வேலையிலே, பிசினஸிலே கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் அந்த ஆசீர்வாதம் உண்டாகட்டும். தடைகள் எல்லாம் இன்றைக்கு விலகட்டும். ஒரு அற்புத மாற்றம் இன்றைக்கு வீட்டுக்குள்ளே உண்டாகட்டும். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டீர், மாற்றத்தை உண்டாக்கி விட்டீர். அதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று உம்மை துதிக்கிறோம். இப்பொழுதும் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் எழுதி வைத்திருக்கிற ஜெப குறிப்புகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த ஜெப குறிப்புகள் எழுதும் போதே கண்டீர். அவங்க வேண்டிக் கொள்கிற காரியத்தில் அற்புதம் நடக்கட்டும். விடுதலை சுகம் வீட்டுக்குள்ளே வரட்டும். வறட்சிகள் மாறட்டும். ஆண்டவரே, கடன் பிரச்சனை நீங்கட்டும். கற்பத்தின் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இந்த குடும்பத்தின் தேவைகளை சந்தித்து ஆசீர்வதியும். அவர்கள் வேண்டிக் கொள்கிற காரியத்தில் அற்புதம் நடக்கட்டும். நீர் ஆசீர்வதித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை சோஸ்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.
This program is sponsored by Sister Aruna Kumari Prabhakar and family, Bangalore. Happy birthday, Sister Grace Joyce and Brother Partha Sarathi.
ஏசாயா 52:12 படி கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார்.
Dr. Tilagavati G. Joseph and family, Chennai. Happy birthday, baby Reni Diti Jojo.
ஆதியாகமம் 12:2 படி நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Sister Lavina Jerome and family, Bangalore.
சங்கீதம் 23:6 படி உங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடர்வதாக.
Sister Angel and family, Kovilpatti.
உபாகமம் 3:22 படி உங்கள் தேவனாகிய கர்த்தர்தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவாராக.
Brother Arulraj and family, Thoothukudi.
1 Samuel 12:16 படி கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள்.
Brother Bhagyaraj and family, Ramanathapuram.
மீகா 4:10 படி கர்த்தர் உங்களை உங்கள் சத்துருக்களின் கைக்கு நீங்கலாக்கி மீட்பாராக.
Sister Aarthi and family, Chennai.
யாத்திராகமம் 34:10 படி பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்வாராக.
Sister Malarvizhi and family, Madurai.
யோபு 5:9 படி ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கர்த்தர் உங்களுக்கு செய்வாராக.
அன்பானவர்களே, நீங்களும் தொலைக்காட்சி ஊழிய பங்காளராகிட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942246611. Email முகவரி partners@jesusredeems.org.
God bless you.